நேற்றைய தினம் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் போது விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களே அப்படிங்கிறத பற்றின கேள்விக்கு வாழ்த்துகள் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் தன்னுடைய பதிலை வந்து rajinikanth அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க, வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. rajinikanth அவர்களுடைய இந்த வாழ்த்தை விஜய் அவர்கள் வந்து பெற்றுக்கொண்டது மட்டும் இல்லாமல் rajinikanth அவர்களுக்கு தொலைபேசி வாயிலாக இதற்காக நன்றி தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி இப்போ எல்லா ஊடகங்கள்லையும் வெளிவந்து வைரலாக பரவிட்டு இருக்கு. விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது rajinikanth அவர்கள் இந்த வாழ்த்தை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. உண்மையாகவே விஜய் அவர்கள் தான் சூப்பர் ஸ்டாருடைய எவ்வளோ பெரிய ஒரு ஃபேன் பாய் அப்படிங்கிறத இப்போ மறுபடியும் நிரூபிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா உடனடியாக சூப்பர் ஸ்டாருக்கு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு கட்சி தொடங்கியதற்கான காரணங்கள் என்ன, எதற்காக நான் வந்து கட்சியை வந்து இந்த நேரத்தில் வந்து துவங்கியிருக்கேன் அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் எல்லாவற்றையும் விளக்கி rajinikanth அவர்கள்ட்ட அவருடைய வாழ்த்துக்காக நன்றிகளையும் விஜய் அவர்கள் தொலைபேசி வாயிலாக தெரிவிச்சிருக்காங்க. தொலைபேசிலையும் rajinikanth அவர்கள் விஜய் அவர்களுக்கு ஒரு முறை வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. நல்லபடியாக நீங்கள் உங்களுடைய முயற்சியில் வந்து வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. உண்மையாகவே rajinikanth அவர்களுடைய இந்த வாழ்த்து விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், விஜய் அவர்கள் rajinikanth அவர்களை ஃபாலோ பண்ணி வந்தவர் தான் ஆரம்ப கட்டத்திலிருந்து அப்படிங்கிறது. rajinikanth அவர்களை பார்த்து வளர்ந்தவர். அவருடைய அண்ணாமலை திரைப்படத்தில் வசம் வரக்கூடிய அந்த நீளமான வசனங்களை வந்து பேசி தன்னுடைய தந்தையிட்ட பேசி காமிச்சு அதற்கு பிறகு தான் திரைத்துறையில் வந்து அறிமுகமாகி அதற்கு பிறகு rajinikanth அவர்களுடைய ரெஃபரன்ஸ் எல்லாத்தையும் ஒவ்வொரு திரைப்படத்துலையும் அவர் வந்து வைத்தது. இப்படி ஏராளமான விஷயங்கள் ஒவ்வொன்றிலையும் rajinikanth அவர்களை தான் வந்து விஜய் அவர்கள் வந்து ஃபாலோ பண்ணார். அந்த வகையில் இப்போது அரசியல் கட்சி தமிழ்நாடு வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரில் TVK அப்படின்னு ஒரு ஷார்ட் ஃபார்மில் இதை வந்து இப்போ எல்லாருமே வந்து அறிவிச்சிட்டு வர்றாங்க, அழைச்சிட்டு வர்றாங்க. விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கு இது ஒரு பக்கம் மகிழ்ச்சி. இன்னும் நிறைய ரசிகர்களுக்கு விஜய் அவர்கள் இதற்கு பிறகு படத்தில் நடிக்க மாட்டாரே அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் வந்து இருக்க தான் செய்யுது. அப்படிங்கிறத தாண்டி இப்போ விஜய் அவர்கள் அரசியலுக்கு நுழைந்து இது மூலமாக ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து அவர் கொண்டு வருவார் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் ஒரு பக்கம் வந்து நம்பிட்டு இருக்காங்க. இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்து இருக்குது இந்த விஷயத்தில். இருந்தாலும் rajinikanth அவர்கள் வந்து தொலைபேசி வாயிலாகவும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. rajinikanth அவர்களுக்கும் விஜய் அவர்கள் நன்றி தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற அந்த செய்தி இப்போ பயங்கர வைரலாக வந்து பரவிட்டு இருக்கு. rajinikanth அவர்களுடைய ரசிகர்களும் சரி, விஜய் அவர்களுடைய ரசிகர்களும் சரி, இதை ரொம்பவும் வேகமாக சமூக வலைதளங்களில் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். நிச்சயமாக அடுத்தடுத்து விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் எது மாதிரி இருக்க போகுது, இப்போ கட்சி பேர் வந்து அறிவிச்சிருக்காங்க. மிக விரைவில் அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் தன்னுடைய கட்சி சார்ந்து தன்னுடைய கொள்கைகள் சார்ந்து எல்லாத்தையும் வந்து அவர் அறிவிப்பார் அப்படிங்கிறது தான் விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு. நீங்கள் இது பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் rajinikanth அவர்களுடைய இந்த வாழ்த்துக்கள் பற்றியும் விஜய் அவர்கள் rajinikanth அவர்களுக்கு ஃபோன் பண்ணி நன்றி தெரிவிச்சுக்கிறது பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.